சூர்யாவின் அகரம் பவுண்டேஷன் விழாவில் கலந்து கொண்ட எம்பி கமலஹாசன் அவர்கள் சில விஷயங்கள் பேசினார். மக்கள் மத்தியில் சில விஷயங்களை சொல்லி புரிய வைத்தார். அதில் ஒரு சில வார்த்தைகள் சாதிகளை தோண்டியதாக சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் அதை பேச்சை கேட்கும்போது சாதியை தூண்டியது போல அல்ல, மக்களை சில விஷயங்களில் அவர் சரியாக பயன்படுத்துகிறார் என்ற நோக்கம் அதில் உள்ளது. அதை எதிர்த்து ஒரு நடிகர், அதாவது குணச்சித்திர நடிகர், டிவி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் குணச்சித்திர வேடத்தில் நடிக்கும் ரவிச்சந்திரன் என்ற ஒரு நடிகர் கமலஹாசனுக்கு கொலை மிரட்டல் கொடுத்திருக்கிறார் என்ப செய்திகள் இப்போது வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இந்த செய்தி மூலமாக கமலஹாசன் ரசிகர்கள் எல்லாம் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
சூர்யாவின் அகரம் பவுண்டேஷன் மூலம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கமலஹாசன் எதற்காக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் என்றால், சூர்யாவின் மீது நட்பு, சிவகுமார் அண்ணன் அப்படி என்ற ஒரு பண்பு இருந்தாலும் மக்களுடைய நலன் கருதி அந்த விஷயத்தில் அவர் கலந்து கொண்டார். ஏனென்றால் அந்த பவுண்டேஷன் அகரம் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறது, நிறைய உதவிகள் எல்லாம் இது வழியாக கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இப்போது நமக்கு எம்பிசி கிடைச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு தேவை. இதை நமக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய கருத்துரைகள் நமக்கு தெரிய வேண்டும். மக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு நோக்கம்தான், ஒரு அன்புதான் அதில் இருந்திருக்கிறது. அப்பேற்பட்ட இடத்துல கமலஹாசன் சாதி வெறியை தோண்டியோ மற்றவர்களை காயப்படுத்தி பேசவோ அவரை நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார். இது ஒரு சில வார்த்தைகளை இப்படி எதிர்கொண்டு சில பேர்கள் இப்படி திட்டம் போட்டு செயல்படுவதை பார்க்கும்போது பார்த்தால் இங்கே சாதி வெறி தோன்றுவதை கமலஹாசன் அல்ல, சாதி வெறியை தோன்றுவதை இது போன்ற சில நடிகர்கள் இருக்கிறது. அவரை தோண்டிவிட்டு இப்படி பேசி பார்க்கும்போது இப்படி பேசியதை நீங்கள் பேசிவிட்டு போவீர்கள். ஆனால் அத்தனை சுலபமாக இந்த உலகநாயகன் கமலஹாசனை நீங்கள் சாதி வெறியை தோண்டியதாக சொல்லி தூக்க முடியுமா? அவரை ஏதாவது செய்துவிட முடியுமா? அப்படி இந்த குணச்சித்திர நடிகர் கொலை மிரட்டல் விடுத்தால் அவருக்கு இது சாத்தியப்படுமா? அந்த கொலை மிரட்டல் அவருக்கு ஏற்படுமா என்று அச்சமும் அவருக்கு இல்லையா? கமலஹாசன் அப்படி யாரை மிரட்டியதாகவும் மிரட்டி பேசுவதற்காகவும் ஒரு ஜாதி வெறியை தோண்டுவதற்காகவும் மற்றவர்களை காயப்படுத்துவதற்காகவும் கமலஹாசன் அந்த விஷயத்தில் அவர் பேசவில்லை. ஆனால் அதை புரிந்து கொள்ளாத இந்த ரவிச்சந்திரன் அவருக்கு கொலை மிரட்டலை கொடுத்து சில விஷயங்களை சொல்லி மக்களை காயப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கமலஹாசன் ரசிகர்களுக்கும் கோபத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். கோபத்தை உண்டு பண்ணி வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இவர் சமீபத்தில் இல்லை, குறைஞ்ச குறைஞ்ச சீரியல் நடிகர் குணச்சித்திர வேடங்களில் எல்லாம் நடித்து சீரியலிலும் சீரியலில் நடித்து கொண்டு இருக்கிறார். இவரை பற்றி நமக்கு தெரியும். சரவணன் மீனா இப்பேற்பட்ட பாண்டியன் ஸ்டோர் இப்பேற்பட்ட கதைகள் எல்லாம் இவர் ஃபேமஸாக நடித்துக் கொண்டிருக்கிறார். குறைந்ததும் ஒரு 4-5 சீரியல்கள் செய்து கொண்டிருக்கும் இந்த நடிகர்களுக்கு இந்த தேவையில்லாத ஒரு வேலை என்றால் நான் சொல்வேன். கமலஹாசன் எப்பேற்பட்ட ஒரு நடிகர் என்று இவருக்கு தெரியாதா? அப்பேற்பட்ட ஒரு நடிகரை இவர் மிரட்டி பார்க்கிறார் என்றால் உண்மையில் அந்த மிரட்டல் யாருக்கு அது நிகழும் என்பது அவருக்கு புரியும். இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற கமலஹாசன் கிடையாது. கமலஹாசன் எந்தவித அர்த்தத்தில் சென்று கொண்டு வந்தவர் தான் கமலஹாசன். கமலஹாசனை நீங்கள் மிரட்டி பார்த்தால் இந்த தமிழ்நாடு நிச்சயம் உருகுலைந்த சில விஷயங்கள் நடக்கும். அவரை மிரட்டி பார்ப்பது உங்களுக்கு தீண்டலாக தெரிந்திருக்கலாம் அல்லது ஒரு பிரபலமாக இருக்கலாம் என்று நீங்கள் பேசியிருக்கலாம். ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிரட்டியதை உங்களுக்கு ஒரு குற்றமாகத்தான் வந்து சேரும். இந்த விஷயத்தில் கமலஹாசன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் இந்த மாதிரி மிரட்டல்களும் இப்பேற்பட்ட சில விஷயங்கள் கமலஹாசன் புதிதல்ல. இதை தொடர்ந்து வரும் சர்ச்சைகள் இதுவும் ஒன்றாக நினைத்துவிட்டு உங்களை மன்னித்து விட கமலஹாசன் நினைத்துக் கொண்டுதான் இப்போதும் இருப்பார். நீங்கள் தான் அதை சாதி வெறியை தூண்டி கமலஹாசனை அப்படி செய்வோம் இப்படி செய்து விடுவோம் என்று பல விஷயங்களை நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்களே. இதை பற்றி நான் பேசும்போது வந்து உங்களுக்கு தயக்கமும் ஏக்கமும் இரக்கமும் வரலாம். ஆனால் கமலஹாசனை நீங்கள் எதிர்த்து பேசிய இந்த வார்த்தை இப்போது கமலஹாசன் ரசிகர்களுக்கு மத்தியில் பெரிய ஒரு பூகம்பத்தை புயலை கிளப்பி இருக்கிறது. கமலஹாசனை பற்றி நீங்கள் எப்படி இப்படி பேசலாம் என்று அப்படி என்று பேசுகிறார்கள். இதுதான் சரியில்லாத ஒரு இதாக இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கிறதோ தெரியல. ஆனா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.